என் பிள்ளையான உன்னுடைய அன்பு உண்மையானது, தூய்மையானது. பக்தியுடனும் நம்பிக்கையுடனும் விசுவாசத்துடனும் என்னை நோக்கிய வணங்கிய மறுகணமே உன் கண்முன் நான் காட்சி அளிப்பேன். நான் உனக்கு காட்சி தரப்போகிறேன். நான் உன்னை கண்டிக்கிறேன். நீ ஏன் தேவையில்லாத செயல்களையெல்லாம் இழுத்து போட்டுக்கொண்டு செய்து கொண்டிருக்கிறாய்? நான் உனக்கு இப்போதே எச்சரிக்கிறேன். தேவையில்லாத செயல்களை நீ செய்யாதே. நீ கடந்து போனதை நினைத்து இடிந்து போகிறாய். வேண்டாம். நீ அடுத்தவரோடு ஒப்பிட்டு பார்த்து நீ துவண்டு போகிறாய். அதுவும் வேண்டாம். அனைவரையும் திருப்திப்படுத்த நினைத்து உன்னுடைய நிம்மதியை நீ இழந்து கொண்டிருக்கிறாய். அதுவுமே உனக்கு வேண்டாம். நீ தேவையில்லாத இந்த செயல்களையெல்லாம் நீ செய்யாதே. நான் சொல்வது போல செய். நீ சந்தோஷமாகவே இருப்பாய். உன் பாதையில் இனி எல்லாமே வெற்றியாகவே அமையும். நீ எத்தனை துயரங்கள் வந்தாலும் தளர்ந்து போகக்கூடாது. நான் உன் மனதில் ஆழமாக இருக்கும்போது நீ எதற்கும் கலங்கக்கூடாது. நீ மற்றவர்களைப் போல் இல்லாமல் அனைவரது மனதையும் கவரும் அளவிற்கு நீ கடந்து கொள்வாய், நடந்து கொள்வாய். யார் எதை கேட்டாலும் தந்துவிடும் நற்குணம் உனக்கு இயற்கையாகவே உண்டு. உன்னை துரத்தியவர் மத்தியில் எதிர்த்து நின்று நீ செயல்படுவாய். உனது துன்பங்கள் மறையப் போகிறது. கர்ம பலன்களிலிருந்து நீ விடுபடப் போகிறாய். அனைத்துமே மாறப்போகிறது. எதற்காகவும் எந்த சூழ்நிலையிலும் நீ கலங்கக்கூடாது. எவரை கண்டும் நீ அஞ்சக்கூடாது. நீ செயல்படு, சந்தோஷமாக செயல்படு. உன் வெற்றி இலக்கை நோக்கி நீ செயல்பட்டு நீ நீயாக இரு. வேண்டியதை தருவதற்கு நான் இருக்கிறேன் உனக்கு. எதை வேண்டுமானாலும் செய். என் மீது நம்பிக்கை வைத்து முழு முயற்சியோடு செய். என்னுடைய துணை எப்போதுமே உனக்கு உண்டு. மனம் தளராதே. உன் அப்பா நான் இருக்கிறேன். உன்னை அனைத்திலும் இருந்து பாதுகாத்து உன்னை வீழ்த்த நினைத்தவர் மத்தியில் உன்னை பார்த்து வியக்கும்படி நான் செய்கிறேன். நான் உன்னை மறந்துவிட்டேன் என்று நினைக்கிறாய். நான் உன்னை மறக்கவே இல்லை. எப்பொழுதும் உனது நினைவுகளை நான் சுமந்து கொண்டே இருக்கிறேன். இருப்பேன், இனியும் இருந்து கொண்டு இருப்பேன். தைரியமாக இரு, மகிழ்ச்சியாக இரு. நான் உனக்கு அள்ளித்தரும் நேரம் இது. உனக்காக அள்ளி கொடுக்கப் போகிறேன். உனக்காகவே நீ கலங்கக்கூடாது. ஏனே நீ சரணாகதி அடைந்து விட்டாய் அல்லவா? நான் உன்னை நிச்சயமாகவே பாதுகாப்பேன். பொறுமையாக இரு. நீ பெருமைப்படப் போகிறாய். அப்பா நான் உனக்கு துணையாக இருக்கிறேன். நம்முடைய தோஷத்தை நாமே சில செயல்களால் போக்க முடியும். எப்படி என்று தானே கேட்கிறீர்கள்? எளிய சின்ன சின்ன வேலைதான் இது. நம்மால் நம்முடைய தோஷத்தை எளிதாகவே போக்கிவிடலாம்.
முதலாவதாக, படுக்கை அறையில் தலைக்கு அருகே நீரை வைத்து உறங்கிவிட்டு அந்த நீரை காலையில் செடிகளுக்கு விட சுக்கிரதோஷம் படிப்படியாக குறையும். இந்த விவரத்தை மாற்றியும் சொல்லலாம். படுக்கைக்கு நாம் எடுத்து செல்லும் குடிநீர் காலையில் மீதம் இருந்தால் செடிகளுக்கு, குறிப்பாக துளசி அல்லது தொட்டாச்சினி செடிகளுக்கு விட்டுவிட வேண்டும். இரண்டு, அடிக்கடி பசுவிற்கு வாழைப்பழம், கற்கண்டு பொங்கல் கொடுப்பது சந்திரனின் ஆசிகளை நமக்கு கொடுத்து புகழை பெற்று தரும். மூன்றாவதாக, வசதியில்லாத குடும்பத்தினருக்கு ஈமச்சடங்குகள் செய்ய பணம், பொருள் கொடுத்து உதவி செய்தால் சனியின் ஆசிகளை கொடுத்து ஆயுளை விருத்தி செய்யும். நான்காவது, ஆசான், வேதம் படித்தவர், நம் முன்னோர்கள் மற்றும் சாதுக்களை விழுந்து வணங்கிட புண்ணிய யாத்திரைக்கு இல்லாதவர்களுக்கு பொருள் கொடுத்து உதவுவது, குழந்தை பெற்ற ஏழை தம்பதியருக்கு பொருள் கொடுத்து உதவுவது எல்லாம் குருவின் ஆசிகள் நமக்கு கிடைக்கும். ஐந்தாவதாக, சிதலமடைந்த கோவில்களுக்கு நீர்நிலை உண்டாக்குதல், தண்ணீர் தொட்டி, குளம் சரி செய்தல் அல்லது செய்பவருக்கு உதவுதல் எல்லாம் தேவதைகளின் ஆசிகளை நமக்கு கொடுத்து நமக்கு வசியமும் கவர்ச்சியும் கொடுக்கும். ஆறு, சிவபெருமானுக்கு அன்னத்தால் அபிஷேகம் செய்வதும், பசித்து தவிக்கும் உயிர்களுக்கு உணவு அளிப்பதும், கோவில்களுக்கு சொர்ணத்தை தானமாக அல்லது கலசத்திற்கு தருவது, தொழுநோய் குஷ்டம் கண்டவர்களுக்கு வைத்திய செலவு அல்லது அவர்களுக்கு நல்ல உணவு அளிப்பது சூரியனின் ஆசிகளை கொடுத்து நல்ல ஆரோக்கியம் மற்றும் வம்ச விருத்தியை செய்யும். ஏழு, திருமணம் செய்ய ஏழை பெண்களுக்கு பொருள் கொடுத்து உதவுதல், நாம் வாழும் மனையையும் நாம் தொழில் செய்யும் மனையையும் கைகளால் தொட்டு வணங்குதல், மேலும் பூமிக்கு மரியாதை செய்தல், பல உயிர்களை வளர்த்தல், அதாவது விலங்குகள், பறவைகள், உயிர் பலிகளை நாம் தவிர்த்தல், இல்லாதவர்களுக்கு மருத்துவ உதவிக்கு பணம் கொடுத்தல், இவையெல்லாம் செய்தால் செவ்வாயின் ஆசிகளை கொடுத்து அஷ்ட சுகங்களையும் நாம் பெறலாம். எட்டாவது, ஏழை குழந்தைகளுக்கு கல்விக்கு பொருள் உதவி செய்தல், புதன்கிழமை தோறும் அன்னதானம் செய்தல், புதிய உடைகளை தானம் செய்தல், அதாவது குறிப்பாக குளிர்காலத்தில் செய்வது, போர்வை, கம்பளி போன்றவை. இதனால் செய்வதன் மூலம் புதனின் ஆசிகளை நமக்கு கொடுத்து சண்டை, பொறாமையினால் வரும் நோய், திருஷ்டியினால் ஏற்படும் கண் திருஷ்டிகள், நீதிமன்ற சோதனை போன்ற தொல்லைகளை விலக்கி நல்ல தொழில், மென்மையான வாழ்க்கையை கொடுக்கும். ஒன்பது, நாகப்பாம்புகளை கண்டதும் அடிக்காமல் இருப்பது, இறந்த நாகத்தின் உடலை கண்டதும் தீயிட்டு கொளுத்துவது, குடிகெடுத்தவன், குடிகாரன், குரு துரோகி, பசுவை கொன்றவன், சண்டாளன் இவர்களிடம் நட்பு கொள்ளாமல் தவிர்ப்பது ராகு கேது ஆசிகளை கொடுத்து அதிர்ஷ்டம், போகம் மற்றும் சகல பாக்கியத்தை அனுபவிக்கும் ஆசிகளையும் தரும்.
இந்த பஞ்ச மகாபாவிகளை அடையாளம் கண்டு கொள்வது சற்று சிரமம்தான். தெரிந்து சேர்வதுதான் நமக்கு தரித்திரம். தெரியாமல் சேர்வது நமக்கு சில நேரங்களில் புண்ணியத்தை கூட தேரும். தெரிந்துவிட்டால் உடனே விலகிவிடுங்கள். பத்தாவது, பாழடைந்த சிவன் கோவிலில் விளக்கு ஏற்றுவது, பிரதோஷ நாளில் சிவஸ்தலங்களுக்கு முடிந்த வரையிலான அபிஷேகத்திற்கு தேவையான பொருட்களை வாங்கி கொடுப்பது, வெல்லத்துடன் பச்சரிசி தூளை கலந்து அந்த கோவிலின் சுற்றுப்பிரகாரத்தில் தூவி விடுவதெல்லாம் தேவர்களை சாந்திப்படுத்திவிடும். இவர்கள் நம் முன்னோர்களுக்கு மோட்ச பதவியை அளிப்பவர்கள். இவைகள் எல்லாமே பொதுவானவைதான். வழக்கமாக செய்ய வேண்டிய கட்டாயம் இல்லை. புரிந்து செய்தாலும் தெரியாமல் செய்தாலும் பலன் ஒன்றுதான். முடிந்தவரை தெரிந்தே செய்யுங்கள். தெரியாமல் செய்தாலும் மிக்க பலன் உண்டு. நல்ல வாழ்க்கை வாழ நினைப்பவர்கள் காயப்படுவார்கள். ஆனால் அவர்கள்தான் வாழ்க்கையில் என்றுமே ஜெயிப்பார்கள். நீ வாழ்க்கையை ஜெயிப்பதற்காக பிறந்த என்னுடைய உயிர். நீ ஜெயமாக வசந்தமாக வாழ்வாய். இதை பற்றியுமே நீ கவலைப்படாதே. சற்று மட்டும் நீ பொறுமையாக இரு. எல்லாம் முடிந்துவிட்டது என்று நீயே உன்னை முடக்கிக் கொள்ளாதே. உன்னுடைய மனதை ஒருநிலைப்படுத்திப்பார். உன்னை சுற்றியுள்ள வாய்ப்புகள் எல்லாமே உன் கண்களுக்கு புலப்படும். எல்லா விதமான சந்தர்ப்பங்களும் தானாக அமையாது. நீதான் நம்பிக்கையோடு அதை உருவாக்க வேண்டும். வெற்றி தோல்விகளை சகஜமாக எடுத்துக்கொள். நான் இதுவரை தோல்விகளையும் இழப்புகளையும் மட்டும்தானே நான் சந்தித்து வருகிறேன் என்று நீ புலம்புவது புரிகிறது. நீ சற்று நிதானமாக யோசித்துப்பார். இதுவரை நீ தோல்விகளையே மட்டும்தான் சந்தித்தாயா அல்லது வெற்றிகளையும் பெற்றிருக்கிறோமா என்று உன்னை நீயே கேட்டுப்பார். ஒரு முறைக்கு இருமுறை யோசித்து கேட்டுப்பார். விடைகள் உனக்கே புலப்படும். நீ அடைந்த வெற்றிகள் உனக்கே இன்னும் தெரியாத அளவிற்கு நீ முன்னுக்கு பின் முரணான எண்ணங்களில் செயல்பட்டு கொண்டிருக்கிறாய். நிதானமும் நம்பிக்கையும் மிக மிக அவசியம். அப்போதுதான் உன்னை சுற்றியுள்ள வாய்ப்புகளை உன்னால் கண்டுபிடிக்க முடியும். உன்னை சுற்றி நிறைய வாய்ப்புகள் இருக்கின்றது. அது உன் கண்ணுக்கு தெரியாமல் மாயை என்ற வலை உன்னை அடைத்து வைத்திருக்கின்றது. தோல்விகளைக் கண்டு துவண்டு போகாதே. இழந்ததையும் அதைவிட மேன்மையான நன்மைகள் அனைத்தையும் மீண்டும் பெற வேண்டுமெனில் நீ உன்னுடைய லட்சியத்தை அடைய எத்தனை தடைகள் வந்தாலும் அதை தைரியமாக எதிர்கொள்ள வேண்டும். தோல்விகள்தான் வெற்றியின் படிக்கற்கள் என்பதை நீ உணர வேண்டும். அப்படி உணர்ந்து நீ செயல்பட்டுக்கொள். தோல்விகளைக் கண்டு துவண்டு போகாதே. இழந்ததைக் கண்டு நீ வருந்தாதே. எதை பற்றியுமே உனக்குள்ளே கவலையே வேண்டாம். எதை பற்றியுமே எதிர்மறை எண்ணங்கள் பற்றியுமே சிந்திக்கவே வேண்டாம். நேர்மையாக மட்டுமே யோசித்துப்பார். உன்னுடைய மனம் தளராது. நீ எதற்குமே மனம் தளராதே. உனது ஆசைகள் எண்ணங்கள் அனைத்துமே கூடிய விரைவிலேயே நிறைவேறப் போகிறது. நீ வருத்தப்படுவதால் இங்கு ஏதாவது மாறப்போகிறதா?
எதுவுமே கிடையாது. உன்னுடைய வாழ்க்கை மட்டும்தான் நிம்மதியின்றி மாறும், சந்தோஷம் மாறும். நிம்மதியின்றி தொலைத்து எல்லாவற்றையுமே நீ வருத்தத்துடன் தான் பார்ப்பாய். உன் மீது நம்பிக்கை வைத்து உன் குறிக்கோளை நோக்கி நீ பயணப்படுவது இதுதான். இது மட்டும்தான் உன்னுடைய இலக்காக இருக்க வேண்டும். அதை நோக்கி நீ பயணப்படு. அதை அடைய உனக்கு நிச்சயம் நான் துணை இருப்பேன். இது என்னுடைய வாக்கு. என் வார்த்தைகள் மீது நீ நம்பிக்கை வைத்து செயல்பட்டு பார். உன்னுடைய வாழ்வில் நீ விரும்பிய நிலையை நிச்சயமாகவே அடைவாய். எதற்குமே கவலைப்படாதே, நான் இருக்கிறேன் உனக்கு. உன் வெற்றி காலம் ஆரம்பித்து விட்டது. எனது அற்புதங்கள் நிகழ்ந்து கொண்டே இருக்கும். எனது உதவி உங்களுக்கு எப்போதும் கிடைக்கும். நான் செய்யும் உதவி அற்புதங்களாக வெளிப்பட்டு கொண்டிருக்கும். உன்னை நோக்கி வரும் அனைத்துமே நிர்ணயிக்கப்பட்டது. அவற்றை தான் நாம் விதி என்போம். அப்படி இருக்கையில் ஒரு பக்கம் விதி, இன்னொரு பக்கம் முந்தைய பிறவியின் கர்ம வினை. இவை இரண்டும் தான் இன்று உன் சூழ்நிலைகளுக்கு காரணம். இவற்றில் நீ தப்ப முடியாது. ஆனால் உன் வசத்தை நான் கைப்பற்றி உனக்கான அனைத்து இக்கட்டுகளிலிருந்தும் உன்னை நான் காப்பேன். ஒரு மனிதன் வாழ்க்கையில் ஜெயிக்க இரண்டு பேரிடம் முட்டி மோதி சண்டையிட வேண்டும். அந்த இரண்டு பேர் யார் என்றுதானே நீங்கள் கேட்கிறீர்கள்? யார் என்றுதானே யோசிக்கிறாய்? அது உன் மனமும் புத்தியும் தான். இவற்றை நீ ஜெயித்தால் நீ வாழ்க்கையின் அர்த்தத்தை உணர்ந்துவிட்டாய் என்று அர்த்தம். உனக்கான வெற்றி காலம் ஆரம்பித்து விட்டது. என் உயிரான குழந்தைக்கு என்றும் என் துணை இருக்கும். நான் சொல்வதை கொஞ்சம் நீ சிந்தித்துப்பார். செல்வத்தை விட மதிப்பு மிக்கது மகிழ்ச்சி. ஏனெனில் பணத்தை கடனாக வாங்கலாம், ஆனால் மகிழ்ச்சியை யாரிடமும் கடனாக வாங்க முடியாது. வாழ்வதற்காக வாழ்க்கையை தொலைப்பதுதான் மனிதன் வாழ்க்கை. வாழ்க்கையில் ஆனந்தம் வேண்டுமென்றால் உன்னை நேசி. ஆனந்தமே வாழ்க்கையாக வேண்டுமென்றால் உன்னை நேசிப்பவரை உண்மையாக நேசி. சம்பாதிப்பது மட்டும் வாழ்க்கை அல்ல, சம்பாதித்த பணத்தில் ஆனந்தமாக இருப்பதுதான் வாழ்க்கை என்பதை நீ உணர்ந்து கொள். வெற்றிக்கான தொடக்கத்தை முதலில் உங்களிடமிருந்து, உங்கள் மனதிலிருந்து, நம்பிக்கையிலிருந்து தொடங்குங்கள். பிறகு அந்த நம்பிக்கையே வெற்றியை நோக்கி பயணிக்க வைக்கும். விழிகளை திற, உனக்கு ஒளி கிடைக்கும். எழுந்து நடந்து பார், உனக்கு வழி கிடைக்கும். தேடிப்பார், நீ வேண்டியது எல்லாம் கிடைக்கும். முயற்சி செய்து பார், உனக்கு நிச்சயம் வெற்றி கிடைக்கும். பொய்யான அன்பு, பொழுதுபோக்கான பேச்சு, தேவைப்படும் போது தேடல், இதுதான் இன்றைக்கு சிலரது வாழ்க்கையாக இருக்கிறது. நீ மற்றவர்களிடம் நம்பிக்கை வைத்திருந்தால் திறந்த மனதோடு பேசு. அதற்காக எல்லாவற்றையுமே கொட்டி தீர்த்து விடாதே.
இதயத்தை ஆயுதத்தால் வெல்ல முடியாது, மென்மையான அன்பால் தான் வெல்ல முடியும். நல்ல விஷயங்களை அமைதியாக செய். வேண்டுமென்றால் மற்றவர்கள் அதை சப்தம் போட்டு பேசட்டும். நல்ல எண்ணமும் மகிழ்ச்சியும் இருந்தால் யானையை கூட நூலால் கட்டி கொண்டு போவது போல எங்கும் போய் வரலாம். உன்னை நீ அறிய வேண்டுமானால் மற்றவர்களை நன்றாக ஊர்ந்து கவனி. மற்றவர்களை நீ அறிய வேண்டுமாயின் முதலில் உன்னை நீ கவனி. இதுபடி நடந்து பார், நீ மகிழ்ச்சியில் தலைகால் புரியாமல் வானத்தில் பார்ப்பாய். அதற்கு நான் பொறுப்பு. என் சொல்படி நட, உனக்கு துணையாக நான் இருப்பேன். இதை கொஞ்சம் சிந்தித்துப்பார். நான் உன் அருகாமையிலேயே எப்பொழுதும் இருக்கின்றேன். உன்னை பார்த்து கொண்டு தான் இருக்கிறேன். உனக்கு என்ன நடக்கிறது, உன்னுடைய பிரச்சனை என்ன, நீ மகிழ்ச்சியாக இருக்கிறாயா இல்லை துன்பக்கடலில் சிக்கிக் கொண்டு இருக்கிறாயா என்று எல்லாமேவற்றையுமே நான் பார்த்து கொண்டு தான் இருக்கிறேன். நீ எதை பற்றியுமே கவலைப்படாதே, நான் உன்னுடனேயே இருக்கிறேன். தாளிடப்பட்ட கதவுகள் என்னை தடுத்துவிட முடியாது. நீர் எங்கு இருந்தாலும் என் நினைவில் வைத்துக்கொள். என் நாமத்தை உச்சரி. உமக்கானதை நீ நிச்சயம் கிடைக்கப் பெறுவாய். இது எனது சத்திய வாக்கு. என் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வைத்து நீ செயல்பட்டு கொண்டு இருக்கிறாய் அல்லவா? பிறகு எதற்காக நீ கவலைப்படுகிறாய்? என்றும் என்றென்றும் உங்களோடு நான் இருந்து கொண்டே இருப்பேன். இப்பொழுது இந்த நொடி நான் உன்னுடன் தான் இருக்கிறேன். நீ எங்கு வேண்டுமானாலும் பார், என் ரூபத்தை நீ காணலாம். உனக்கு நல்லது நடந்து கொண்டே இருக்கப் போகிறது. எனது அருளும் ஆசையில் யாரும் ஒன்றுதான். எனது பக்தர்களை பிரித்து பார்க்காதவன் நான். நம்பிக்கை பொறுமையுடன் அமைதி காத்து கொண்டிரு. என் பக்தனுக்கு எல்லாமே சாத்தியமாகும், நல்லதே நடக்கும். எனது அன்பு குழந்தையே, நீங்கள் கடந்து வரும் பயணத்தில் கடைசி நிமிடத்திலும் பொறுமையையும் புத்திசாலித்தனமும் தைரியமும் இருந்தால் எப்படிப்பட்ட துன்பத்தையும் எளிதாக நீங்கள் கடந்து விடலாம். காலச்சக்கரமானது சுழன்று கொண்டே இருக்கிறது. ஒவ்வொரு திருப்பத்திலும் வாழ்க்கையின் போக்கை மாற்றுகிறது. பருவங்கள் குளிர்காலத்துடன் முடிவடையாது. வசந்தம் துளிர்விடும் சிறப்புடன் திரும்புகிறது. சுழலும் சக்கரம் மேலும் கீழும் அசைவது போல ஒரு நீண்ட இரவுக்கு பின் அழகான ஒரு வெளிச்சம் வருவது போல ஒரு பிரகாசமான ஒளி உதயமாகும் இல்லவா? அது போலத்தான் உங்களுடைய இன்பங்களும் துன்பங்களும் நம்மை தவிர்க்க முடியாமல் பின்தொடர்ந்து கொண்டிருக்கின்றன. இவை எல்லாமே உன்னுடைய முன்ஜென்ம கர்மாக்கள். ஆனால் தொந்தரவு இல்லாமல் இருப்பது வாழ்க்கையின் முக்கியத்துவம். உண்மையை அறிந்து கொள்ளுங்கள். எதுவாக இருந்தாலும் அப்பாவின் பாதங்களை நீங்கள் சரணடைந்து விடுங்கள். அவருடைய பாதங்களை நீங்கள் பற்றி கொள்ளுங்கள். சதா காலமும் அவருடைய நாமத்தை நீங்கள் ஜபித்து கொண்டே இருங்கள். உங்களுக்கு வேறு எந்த பிரச்சனையும் வராது. எந்த கஷ்டமும் உங்களை நெருங்காது. காலம் கடந்தும் ஆட்சி செய்யும் இறைவனின் முழுமையை நீங்கள் அடைய முற்பட வேண்டும். அப்போதுதான் உங்களுக்கு வந்த கஷ்டங்கள் எல்லாம் துன்பங்கள் எல்லாம் காணாமல் போய் நிம்மதி கிடைக்கும். மகிழ்ச்சி நிலைத்து நிற்கும். அவருடைய நாமத்தை நேரம் கிடைக்கும் போதெல்லாம் ஜபித்து கொண்டே இருங்கள்.
உன்னுடைய முன் ஜென்ம கர்மாக்களையெல்லாம் அழிப்பதற்கு என்னுடைய நாமம் ஒன்றே, என்னுடைய திருநாமம் ஒன்றே உனக்கு சிறப்பான மாமருந்தாக இருக்கும். வந்த இடம் தெரியாமல் ஓடுவதற்கு, உன்னுடைய கர்மா வந்த இடம் தெரியாமல் ஓடுவதற்கு என்னுடைய நாமத்தை நீ ஜபித்து கொண்டே இரு. இடைவிடாது ஜபித்து கொண்டே இரு. நல்லதே நடக்கட்டும். உண்மையில் உங்களுக்கு ஒரு எதிரி உண்டு எனில் உள்ளத்தில் எழும் ஒழுங்கற்ற எண்ணமே என்பதில் நீங்கள் கவனம் செலுத்துங்கள். நானும் என்னை சார்ந்தவர்களும் ஆரோக்கியத்துடனும் மகிழ்ச்சியாகவும் மன நிறைவாகவும் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம் என்ற எண்ணத்தை மனதில் ஆழமாக விதைத்துக் கொள்ளுங்கள். அந்த எண்ணமே அதற்கான சூழ்நிலையையும் செயலையும் தானாகவே உருவாக்கிவிடும். எந்த மனது நல்லது நினைக்கிறதோ அந்த மனதிற்கு நல்லதே நடக்கும். யார் ஒருவர் மற்றவர்களும் நன்றாக இருக்க வேண்டும் என்று நினைக்கின்றாரோ அவர் நன்றாகவே இருப்பார். இதை பின்பற்றினால் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக மலரும். உங்கள் திறமையை கொல்லும் முதல் எதிரி உங்களின் தயக்கம்தான். தயக்கத்தை நீங்கள் விட்டொழியுங்கள். எந்த ஒரு மோசமான சூழ்நிலையும் உங்களை பலவீனப்படுத்தாமல் பார்த்து கொள்ளுங்கள். மாறாக நீங்கள் எப்போதும் ஆக்கப்பூர்வமான மனநிலையோடு தன்னை உறுதியாக வைத்துக் கொள்ளுங்கள். பிடிக்காத விஷயத்தை கண்டு கொள்ளாமலும், வேண்டாத விஷயங்களில் உங்களை கவனம் செலுத்தாமலும், தேவையற்ற கேள்விகளுக்கு பதில் சொல்லாமலும் நீங்கள் இருந்து பாருங்கள். உங்கள் உடலும் மனமும் ஆரோக்கியமாகவே இருக்கும். எந்த ஒரு பிரச்சனையும் உங்களை வந்து நேராது. உங்களுடைய நிம்மதியும் தொலையாது. நீங்கள் எப்பொழுதும் சந்தோஷமாகவே இருக்கலாம். எந்த ஒரு பிரச்சனையும் இன்றி மகிழ்ச்சியாகவே வாழலாம். தேவையற்ற பேச்சுக்களை நீங்கள் குறைத்து கொண்டால், வீண் வாக்குவாதங்களை நீ தவிர்த்து கொண்டால், தேவையற்ற எண்ணங்களை நீங்கள் விலக்கிக் கொண்டால் எல்லாமே உங்களுக்கு நல்லதாகவே அமையும். உங்களுடைய எதிரியை உங்களுக்கு அருகிலேயே வைத்துக்கொண்டு சுற்றும் முற்றும் பார்ப்பது எதற்காக? நான் சொல்வது புரிகிறதா? அக்கம் பக்கத்தினர் எல்லாம் உன்னை பற்றி தவறாக பேசுகிறார்கள், அவர்கள்தான் என்னுடைய எதிரி என்றும் நினைக்கிறாய். உன்னை சுற்றியுள்ள உறவினர்கள் உன்னை அப்படி பார்க்கிறார்கள், அவர்கள்தான் என் எதிரி என்று பார்க்கிறாய். எல்லாமே தவறு. உன்னுடைய எதிரி வேறு எங்குமே இல்லை. அவர்கள் பேசுவது இயல்புதான். அவர்கள் பேசிவிட்டு போகட்டும். அவர்களையெல்லாம் நீ பெரிதாக எடுத்துக்கொள்ளாதே. உன்னுடைய எதிரி உனக்குள்ளேயே இருக்கிறது. நீ அவர்களையெல்லாம் செவிமடுத்து பார்க்காதே. நீ செவி கொடுத்து பார்க்கும்போதுதான் அவர்கள் உனக்கு தெரிகிறார்கள். செவி கொடுக்காமல் பார், அவர் உன் கண்ணுக்கு தெரிய மாட்டார்கள். அவர்கள் பேசுவது உன் காதுக்கு கேட்காது. நீ உன்னுடைய மனதை மட்டும் எப்பொழுதும் அலைப்பாய விடாமல் தைரியமாக ஒரு நிலையில் வைத்துக்கொள். உன்னுடைய எதிரி மனம் அலைந்து கொண்டிருக்கிறது. அந்த மனதை பிடித்து ஒரு நிலைப்படுத்து, என்னிடம் கொண்டு வா.
அதாவது என்னுடைய நாமத்தை நீ ஜபித்து கொண்டே இரு. எவ்வளவு பெரிய துயரமானாலும் துன்பமானாலும் கண்ணிமையில் நொடிப்பது போல ஒரு நொடியில் அந்த துன்பம் எல்லாம் காணாமல் போய்விடும். இது என்னுடைய வாக்கு. நான் சொல்வது நிச்சயமாகவே பலிக்கும். உன் எதிரியை முதலில் நீ அழித்துவிடு. தன்னை உணர்தல். நானே பிரம்மம், நானே ஈஸ்வரன் என்ற நிலையை எய்தி கடமைகளை ஒழுங்காக செய்வதன் மூலம் நம்மளுடைய ஆத்மா பலம் பெறுகிறது. இதற்கும் ஒரு கதை உண்டு. ஒரு நதியில் வெள்ளம் வந்து பாலத்தின் இரண்டு பக்கங்களையும் அடித்து கொண்டு போய்விட்டது. பாலத்தின் நடுவே ஒரு குடும்பம் நின்று தத்தளித்து கொண்டிருந்தது. அதை பார்த்து பரிதாபப்பட்ட ஒரு பணக்காரர் ஒரு ஓடக்காரனை கூப்பிட்டு அவர்களை காப்பாற்றும்படியும் நூறு ரூபாய் தருவதாகவும் சொன்னார். ஓடக்காரன் அவர்களை காப்பாற்றினான். நூறு ரூபாய் எடுத்து அவர் கொடுத்தார். அவன் இது என் கடமை என்று கூறி பணத்தை வாங்காமல் மறுத்துவிட்டார். இந்த பலன் கருதாத கர்மமே கடமை என்பது நமக்கு. இதை கர்மம் என்பதை விட தர்மம் என்பதும் பொருந்தும். இத்தகைய தர்மம் தலைமாட்டில் நின்று நம்மை காப்பாற்றும். நாம் இன்று செய்யும் தானம் தர்மமே நம்முடைய ஏழெட்டு தலைமுறைக்கும் நிச்சயம் நம்மை தலைமாட்டிலிருந்து நிச்சயம் நமக்கு கை கொடுத்து காப்பாற்றும். நான் லண்டனுக்கு போனேன், நான் பாரிஸுக்கு போனேன், அனுபவித்தேன், இதை வாங்கினேன் என்று அகங்காரம் கடைசி காலத்தில் எந்த உதவியையும் செய்யாது. முதலில் இந்த நான் என்ற தன்மையை வென்றவர்கள்தான் பெரிய யோகிகளாக மாறுகிறார்கள். தான் என்ற அகங்காரம் இன்றி வருபவர்கள்தான் பெரிய யோகிகளாக மாறுகிறார்கள். அந்த யோகிகளிடம் இறைவனே வந்து தானாகவே அமர்ந்து விடுவார். தான் என்ற அகம்பாவம் இன்றி வரும் யோகிகளிடம் அந்த இறைவன் வந்து உனக்கு என்ன வேண்டும் என்று கேட்டால் பொன்னை கொடு, பொருளை கொடு என்று கேட்க மாட்டார்கள். என்னையே எனக்கு கொடு என்றுதான் கேட்பார்கள். இப்படி தன்னை உணர்ந்து கொண்டு விட்ட மாமனிதன் மரணத்திலிருந்து விடுதலை பெற்று விடுகிறான். அவன் இறந்து விட்டான் என்று சொன்னால் அவன் உடம்புதான் இறந்து விட்டது, அவனுடைய ஆத்மா சாகவே இல்லை என்பதுதான் பொருள். என்னையே எனக்கு கொடு என்னும் தத்துவத்தில் ஆன்மாவே உணரப்படுகிறது. அதற்குள் இருக்கும் ஈஸ்வரன் அறியப்படுகிறான். துயரங்கள் தோன்றாமல் சிரித்து கொண்டே அவன் மரணமடைந்து விடுகிறான். அதாவது அவன் உடம்பு அழிந்து விடுகிறது. இந்த ஆன்மா யோகத்தை மிக ஆழமாக நமது சித்தர்களும் முனிவர்களும் ரிஷிகளும் சிந்தித்திருக்கிறார்கள். இமயமலையில் குடி புகுந்தவன் மாத்திரை வாங்குவதற்காக மருத்துவரை பார்த்ததுண்டா? ஆன்மாவை உணர்ந்து கொண்டவன் பிறரிடம் கேட்டு தெரிந்து கொள்ள என்ன இருக்கிறது? அவனுக்கு சொல்வதற்கு தான் பிறரிடம் என்ன இருக்கிறது? அவன் ஆதியிடமே ஒடுங்குகின்றான். அவனே அவனுக்குள் இருந்து அவனின் எல்லாவற்றுமாக நிறைவேற்றுகிறான். இதில் யார் யாரிடம் கையேந்துவது? அனைத்தும் அவனாகவே இருந்து அவனின் இயக்கமாக இருக்கும்போது அவனாகவே உணர்ந்தவன் உடனுக்குடன் உயர்வு பெறுகிறான். உணராதவன் காலம் தாழ்த்தி தெளிவு பெறுகிறான். இங்கே பற்றின்மை என்பது மிகவும் அவசியமாகிறது. அவன் நம்மினுள் நிலைபெற உணர்ந்து அவரிடம் சரணடையுங்கள். நல்லதே நடக்கும் உங்களுக்கு.